சொல்லும் வெல்லும். ஒரு சமயம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல காரசாரமான விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்துல ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் ரொம்ப நேரம் வல்ல வல்லன்னு பேசிக்கிட்டே இருந்தாரு. அவர் எப்படியாச்சும் தடுக்கணும்னு உறுப்பினர்கள் யோசிச்சாங்க. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாரு, இவர் எவ்வளவு பெரிய மேதை, எப்பயாச்சும் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சா இவருக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு உறுப்பினர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த எதிர்கட்சி உறுப்பினர் குழப்பத்துல இருந்தாரு. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னாரு, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த இவ்வளவு நேரம் சொல்றாரு, இவர்கிட்ட இந்த கலையை கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு எதிர்கட்சி உறுப்பினர் வெக்கத்துல வாயடிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பேசவே இல்லை. ஆம் நண்பர்களே, நாம பேசும்போது இந்த சொல்ல இன்னொரு சொல் வெல்லாது என நினைச்சு பேசணும். இதத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு. சொல்லுக சொல்லை பிரிதோ சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.